அரபி பேச கற்றுக்கொள்வோம் என்ற இன்னும் ஒரு பாடத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சில முக்கியமான அரபி வார்த்தைகளை உங்களோடு நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். எனது நண்பர் ஒருவர் அரபி தெரியாமல் எதிர்கொண்ட ஒரு பிரச்சனையையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்படி என்னென்று சொல்லி சொன்னால், திகதிக்கும் ரோட்டுக்கும் வந்துட்டு அரபி வார்த்தையில் கடைசியில் வார ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம். அந்த எழுத்தை வந்துட்டு நம்ம சரியாக மொழியாட்டி அந்த வார்த்தை வந்துட்டு வேறொரு கருத்துக்கு போயிடும். அப்படி என்னென்று சொல்லி சொன்னால், அது தாரிக் அப்படின்னு சொல்லி சொன்னால் திகதி, தரீக் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரோட். நிறைய பேர் வந்துட்டு ரோட்டுக்கும் தரீக்குன்னு தான் சொல்லுவாங்க, திகதிக்கும் தரீக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது ரெண்டு வார்த்தையும் பிழை. ரோட்டுக்கு வந்துட்டு தரீக் அப்படின்னு சொல்லி சரியாக சொல்லணும், திகதிக்கு வந்துட்டு தாரீக் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இஹ்ன்ற வார்த்தையை திகதிக்கு பயன்படுத்தணும், தரீக்குக்கு இக்குன்ற வார்த்தையை பயன்படுத்தணும். தரீக் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரோட், தாரீக் அப்படின்னு சொல்லி சொன்னால் திகதி. இப்போ நான் சொல்ல வந்த வழக்கத்தை உங்களோட சொல்கிறேன். அவங்களோட மேடம் வந்துட்டு சாபர் போயிருந்தாங்க. சாபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பிரயாணம், துபாய்க்கு போயிருந்தாங்க. அப்போ டிரைவருக்கு கோல் அடித்து சொன்னாங்க, அனைஜி மத்தார் அர்பா தாரிக் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கா. அப்போ இவர் வழங்கி கொண்டார், மேடம் வந்துட்டு தரீக் மேடம் வந்துக்கிறீக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏர்போர்ட்டுக்கு போய்த்தார். அப்போ இவர் ஏர்போர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு மேடத்துக்கு கோல் அடிச்சிருக்காரு, நான் அனாமஜோத் மத்தார் அப்படின்னு சொல்லி. அப்போ மேடம் வந்துட்டு இவருக்கு அரபி தெரியலைங்கிறத விளங்கி கொண்டு இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்பியிருக்கா, நான் வந்துட்டு 4ஆம் தேதி வாரேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் வந்துட்டு பிறகு ரிட்டர்ன் வந்துருத்தார் வீட்டுக்கு. ஒரு எழுத்து புழைச்சத்தால் எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம்னு சொல்லி பாருங்கள். இந்த பிரச்சனையை இன்னும் ஒரு ஆள் இதை எதிர்கொள்ளப்படான்னு சொல்லி சொல்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த வீடியோவை நான் உண்மையிலே அப்லோட் பண்ணுறேன். இதில் கூட இன்னும் ஓரிரு வார்த்தைகளையும் உங்களோடு நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இதில் ஒரு விளக்கத்தை நீங்கள் நல்லா வழங்கி கொள்ளணும். சாபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பயணத்தை சொல்கிற, ஒரு பயணம் போகிறத சாபர் அப்படின்னு சொல்லி சொல்கிற. விடுமுறையை சொல்கிற இஜாசா. இப்போ நீங்கள் ஒரு 3 மந்த்துக்கு வெக்கேஷனில் போகிறீங்க, விடுமுறையில் போகிறீங்க, அதை சொல்கிற வந்துட்டு இஜாசா. இஜாசான்னு சொல்லி சொன்னால் விடுமுறை, வெக்கேஷன். சாபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு பிரயாணம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத சாபர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பிரயாணத்தை மேற்கொள்கிறது சாபர் பிரயாணம். வெக்கேஷன் இஜாசா, விடுமுறை இஜாசா.
அதே மாதிரி இன்னொரு வேர்டை பற்றி படித்து தாரேன். தரீக்ன்னு சொல்லி சொன்னால் ரோட் அப்படிங்கிறத நான் சொல்லி தந்திருக்கேன். ஆனால் உள் வீதிகளுக்கு அதுக்குன்னு ஒரு பேர் ஒன்று சொல்லுவாங்க. சாரா. சாரா அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்வீதிகள், லெஃபக் ஹதா சாரா, இந்த உள்வீதியால் போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பெரிய மெயின் ஹைவேகளுக்கு தான் தரீக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, உள்வீதிகளுக்கு சாரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுபோன்ற அரபி வார்த்தைகளை தெரிந்து கொள்ள Daily Gulf Tamil யூடியூப் பக்கத்தினை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.